கள்ளக்குறிச்சியில் கொழுத்து போய் கள்ளச்சாராயம் குடித்து செத்தனர் என்றும் எவன் செத்தாலும் நாங்கள்தான் அழ வேண்டும் என்றும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பேசியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை புழல் அடுத்த காவாங்கரை பகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் நாராயணன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது கள்ளக்குறிச்சியில் சோக சம்பவம் நடந்தது, கொழுத்து போய் விஷச்சாராயம் குடித்துவிட்டு செத்தார்கள் எனவும் எவன் செத்தாலும் நாங்கள்தான் அழ வேண்டும் என்றும் தெரிவித்தார். கொழுத்து போய் குடித்துவிட்டு செத்திருந்தாலும் திமுக அரசு நடவடிக்கை எடுத்தது எனவும் எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ் போன்ற எதிர்க்கட்சித் தலைவர்கள் இதனை பயன்படுத்தி பிரச்சினை எழுப்பினாலும் திமுக அரசு திறம்பட செயல்பட்டது என்றும் RS Bharathi பேசினார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் குறித்து RS Bharathi பேசிய விதம் சர்ச்சையையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
கள்ளக்குறிச்சியிலே ஒரு சோக சம்பவம் நடந்தது. கொழுத்து போய் விஷசாராயத்தை குடித்து செத்தான். நான் இப்படிதான் பேசணும், வழி கிடையாது. ஏனென்று சொன்னால் எவன் செத்தாலும் நாங்கள் தான் அழ வேண்டியது, வழி கிடையாது. அவர்களெல்லாம் கொழுத்து போய் குடித்து விட்டால் அதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட அந்த தேர்தலிலே மிகப்பெரிய பிரச்சாரமாக டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய கூட்டணியில் இருப்பவர்களும் எடப்பாடியும் பூதாகாரமாக அந்த பிரச்சனையை எழுப்பினார்கள். அந்த தேர்தலிலே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் தேர்தலுக்கு 2-3 நாட்களுக்கு முன்னால் சென்னையிலே ஆம்ஸ்ட்ராங் கொலை மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்க நினைத்தார்கள். ஏன் இதே பகுதியிலே கூட இருந்தது. அந்த கொலையை வைத்து அரசியல் நடத்தினார்கள். ஆனாலும் கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய கழகத்தின் சார்பாக ஒரே ஒருவர் தான் பிரச்சாரத்திற்கு போனார். அவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். 62,000 ஓட்டு வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்த மாபெரும் தலைவராக அவர் திகழ்ந்தார்.